சமீரா, சமீராமா.
வந்துட்டேன்பா.
மக்களே, நம்ம காரு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு.
காரு ரொம்ப அழகா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு ப்ளூ கலர் தானே மக்களே ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் உனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல கார் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப சூப்பரா இருக்குப்பா car. Wow, what a beautiful colour car. எனக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும். அருணே, ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும்னு சொல்லுவியா? என்ன கீர்த்தி, அன்னைக்கு ஒரு நாள் பிங்க் கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா, அதுக்கப்புறம் ரெட் கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப என்னடானா ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியா? கீர்த்தி, அருண் பேசுற மாதிரியே நீ அழகா பேசி காட்டுதா. poomari, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த கீர்த்தி சரியான நடிப்புக்காரி. அதனால தான் அவ என்ன மாதிரியே பேசி காட்டியா. இப்ப கீர்த்தி பேசினாளா இல்லனா அருண் பேசினானே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. poomari, நான் உன்கிட்ட நின்னு தானே பேசுதேன், நான் தான் பேசுதேன்னு உனக்கு தெரியலையா? என்ன நடிப்பு நடிக்க இந்த பொறி உருண்டை உச்சி குடுமி. நான் ஒண்ணும் நடிக்கல, இப்ப நீ தான் நடிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன எதுக்கு நீ உச்சி குடுமின்னு சொல்லியா? நீ என்ன பொறி உருண்டைன்னு சொன்னா நான் உன்னை உச்சி குடுமின்னு தான் சொல்லுவேன். என்ன கணிப்பு கணிக்க? கீர்த்தி, ரொம்ப நடிக்காத சொல்லிட்டேன். ஆமா, யாரு நடிக்கா? நீ தான் நடிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு ரெட் கலர் தான் ரொம்ப பிடிக்கும், அப்புறம் இப்போ எனக்கு ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும். நீ நடிக்கிறத விடவா நான் நடிக்கேன்? நீங்க சண்டை போடுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. பின்ன என்ன poomari, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தினுசா பேசிக்கிட்டு இருக்கா, அப்ப ஆக்டிங் தானே பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி விடு கீர்த்தி, அவன் என்னமோ சொல்லிட்டு போட்டும், நீ கொஞ்சம் அமைதியா இரு. இந்த உச்சி குடுமி என்ன பார்த்து நடிக்கான்னு சொல்லுதா, எவ்வளவு திமிரு இருக்கும் இவளுக்கு. அருணே, பேச்ச இத்தோட நிப்பாட்டிக்க, இல்லன்னா டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க. அதையே தான் நானும் சொல்லுவேன், இத்தோட பேச்ச நிப்பாட்டிக்க கீர்த்தி, இல்லன்னா என்ன பண்ணுவ? வீட்டுக்கு ஓடி போயிருவியா? தயவு செஞ்சு உங்க சண்டையை இத்தோட நிப்பாட்டிக்கங்க. எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்கு. அங்கிள்,
ஏ நிஷா குட்டி, எப்படிமா இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள். சமீராக்கா கூட நாங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு வந்தோம்.
அப்படியா
ஆமா அங்கிள். அங்கிள், இந்த புது கார்ல எங்களை கூட்டிட்டு போறீங்களா? இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்ல கொஞ்ச தூரம் போயிட்டு வருவோமா?
சரி மக்களே, எல்லாரும் கார்ல ஏறுங்க.
சரிப்பா. ஜாலி poomari அக்கா, நாம எல்லாரும் புது கார்ல போக போறோம். poomari, கீர்த்தி, அருண் எல்லாரும் கார்ல ஏறுங்க. சரி சமீரா.
மக்களே எல்லாரும் கார்ல ஏறுங்க.
சரிங்க அங்கிள். நாங்க கார்ல போக போறோம்.
அருண், நீ எங்க மக்களே போறா கார்ல ஏறாம?
அங்கிள், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இப்ப வந்துருவேன்.
ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு எங்க போறான்? என்னாச்சு அருண் உனக்கு? ஏன் எடுத்துட்டு வர்றா?
அங்கிள், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஏன் அருண் என்னாச்சு?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அங்கிள்.
ஏன் அருண் என்ன பண்ணுதா?
அங்கிள், எல்லாருமே கார்ல ஏறிட்டாங்க, அதனால காருக்குள்ள எனக்கு இடம் இருக்காதுல்ல, அதுக்கு தான் இந்த ஏணிய வச்சு நான் கார் மேல ஏறி உட்கார போறேன்.
என்னது, காருக்கு டாப்ல உட்கார போறியா?
அதான் சொன்னோம்ல அங்கிள், காருக்குள்ள இடம் இருக்காதுன்னு, அதனால தான் நான் காருக்கு டாப்ல உட்கார போறேன்.
அருணு, உன்ன நினைச்சு சிரிக்கவா என்ன பண்ணதுனே எனக்கு ஒன்னும் புரியல.
ஏன் அங்கிள், நான் நல்ல அறிவாளி பையன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டோ?
ஐயோ ஐயோ அருணே, நீ காருக்கு டாப்ல எல்லாம் ஒண்ணு உட்காராண்டா, காருக்குள்ளே இடம் இருக்கு, உள்ள வந்து உட்காரு வா.
அது இடம்லாம் இருக்காதுல அங்கிள்.
அதெல்லாம் இடம் தாராளமா இருக்கு, நீ காருக்குள்ள வந்து உட்காரு.
சரிங்க அங்கிள், அப்போ இந்த ஏணிய அந்த சைடு வச்சுட்டு வரேன்.
சரிம்மா. இன்னைக்குதான் காரை புதுசா வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பையன் என்னடான்னா நம்மள இன்னைக்கே காயிலாங்கடையில காரை போட வச்சிருப்பான்.
சூப்பரா இருக்குப்பா நம்ம புது காரு. அருணே, ஏணிய தூக்கிட்டு வந்து டாப்ல ஏறி உட்காரலாம்னு பார்த்தேன்ல, இது என்ன லாரியா? கீர்த்தி சரியான ஆளுதான் இவன். இந்த கீர்த்தி கிட்ட பேசவே கூடாது. அருணே, பின்னாடி சீட்ல இடம் பத்துமா எப்படி? எனக்கு சீட்ல இடம் இருந்தா என்ன, இல்லாட்டி போனா உனக்கு என்ன? சீட்ல உட்கார்றதுக்கு இடம் இல்லனா இப்படியே ஜன்னல் வழியா ஏறி அப்படியே டாப்ல ஏறி உட்காரு. சமீரா, இனி டூருக்கு எங்கேயாவது போனா உங்க அப்பா கூட கார்ல தானே வருவா? ஆமா, நாங்க தான் இப்ப புது கார் வாங்கிட்டோம்ல, அதனால எங்கேயாவது போனா நாங்க இனிமேல் கார்ல தான் போவோம், அப்படிதானப்பா?
ஆமா மக்களே, உனக்கு எங்க போகணும்னு சொல்லு, அப்பா கார்ல கூட்டிட்டு போறேன்னா.
அங்கிள், அப்ப எங்களையும் உங்க கார்ல கூட்டிட்டு போவீங்களா?
உங்க எல்லாரையும் கார்ல கூட்டிட்டு போறேன்னா.
எப்பா, எங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லீவு விடுவாங்கல்ல, அப்ப எங்க எல்லாரையும் நம்ம கார்ல கன்னியாகுமரி கூட்டிட்டு போவீங்களா?
சரி மக்களே, உங்க எல்லாரையும் நான் கன்னியாகுமரிக்கு கூட்டிட்டு போறேன்.
அங்கிள், கன்னியாகுமரியில விவேகானந்தர் ராக்குக்கு எங்களை கூட்டிட்டு போவீங்களா? அருணே, விவேகானந்தர் ராக்குக்கு கார்ல எல்லாம் போக முடியாது. கீர்த்தி, நான் ஒண்ணும் உன்கிட்ட கேட்கல. நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் விவேகானந்தர் ராக்குக்கு கார்ல எல்லாம் போக முடியாது. ஆமா, போட்ல தான் போக முடியும். எனக்கும் தெரியும். சரியா, நீங்க பேசாம இருங்க. எந்த நேரம் பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐஸ்கிரீம். poomari அக்கா, அங்க பாருங்க. என்ன நிஷா குட்டி? poomari அக்கா, அங்க பாருங்க, ஐஸ்கிரீம் வண்டி. எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். நிஷா குட்டி, இப்ப நாம எதுவுமே வாங்க முடியாது. நம்ம வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லி நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். எனக்கு இப்பமே வேணும். அடம் பிடிக்காத நிஷா குட்டி, சொல்லுத கேளு. எனக்கு வேணும். என்னாச்சு poomari? நிஷா குட்டி எதுக்கு அடம் பிடிச்சிட்டே இருக்கா? சமீரா, நிஷா குட்டிக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? அங்க வெளிய பாரு, ஒரு ஐஸ்கிரீம் வண்டி நிக்கல. அத பார்த்து தான் ஐஸ்கிரீம் வேணும் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கா. நிஷா குட்டி, அடம் பிடிக்காத. எங்க அப்பா கிட்ட சொல்லி நம்ம எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். வாவ், நாம எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோமா? இவன் ஒருத்தன்.
என்னாச்சு மக்களே?
அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு.
ஐஸ்கிரீமா?
ஆமாப்பா, அங்க வெளிய பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் வண்டி நிக்கி. எங்க எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கப்பா.
சரி, அப்ப நாம எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா?
நாங்க எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம்.
சரி மக்களே, வண்டியை ஓரமா நிப்பாட்டுதே, எல்லாரும் இறங்கலாம். சரியா?
சரிப்பா.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம். தம்பி, பிள்ளைங்க எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் கொடுப்பா. சரிங்கண்ணே. பிள்ளைங்களா, உங்க எல்லாருக்கும் என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
வாவ், எவ்வளவு கலர் கலரா ஐஸ்கிரீம் இருக்கு. poomari, நாம என்ன ஐஸ்கிரீம் வாங்கலாம்? சமீரா, நாம கோன் ஐஸ்கிரீம் வாங்குவோமா? சரி poomari, நாம எல்லாரும் கோன் ஐஸ்கிரீம் வாங்கலாம். அதுல தான் கலர் கலரா கிரீம் வச்சு தருவாங்க. சரி poomari, நாம எல்லாரும் கோன் ஐஸ்கிரீமே வாங்குவோம். அங்கிள், எங்க எல்லாருக்கும் கோன் ஐஸ்கிரீம் கொடுங்க.
பிள்ளைங்களா, உங்களுக்கு ஸ்ட்ராபெர்ரி வேணுமா இல்லைன்னா சாக்லேட் ஐஸ்கிரீம் வேணுமா?
அங்கிள், எல்லா கலர்லயும் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு கொடுங்க.
சரி பாப்பா.
poomari அக்கா, எனக்கும் கலர் கலர் ஐஸ்கிரீம் வேணும். குட்டி, உனக்கும் சேர்த்து தான் சொல்லிருக்கோம். இப்ப அங்கிள் தருவாங்க.
பிள்ளைங்களா, எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் கிடைச்சதாமா?
ஆமா அங்கிள், எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் கிடைச்சது.
சரி பாப்பா. அண்ணே, உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்? எனக்கு வேண்டாம் தம்பி. ஆ சரிண்ணே.
சமீரா, இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் சேம் டு சேமா இருக்கு. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கலர்ல ஐஸ்கிரீம். poomari, என்னோட ஐஸ்கிரீம பாரு, என் Dressக்கு மேட்சா இருக்கு. ஆமா, எனக்கு நிறைய ஐஸ்கிரீம் வச்சிருக்காங்களே. இருக்கட்டும், சாப்பிடு. எனக்கு இந்த பிங்க் கலர், அப்புறம் எல்லோ கலர், அப்புறம் இந்த சாக்லேட் கலர் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரீயா வாங்கி கொடுத்தா உனக்கு எந்த கலர் ஐஸ்கிரீம் தான் பிடிக்காதுன்னு சொல்லுவா? கீர்த்தி, எப்ப பார்த்தாலும் நீ என்கிட்டயே வம்புக்கு வந்துகிட்டே இருக்கா. இப்படியே ஒவ்வொரு டயலாகா பேசிக்கிட்டே இரு, ஐஸ்கிரீம் எல்லாம் கரைஞ்சு அப்படியே கீழே விழும். அப்புறம் கை கெட்டுனது வாய் கெட்டாம போயிரும். பேசாம ஐஸ்கிரீம சாப்பிடு. ஆமா, கீர்த்தி சொன்னதும் சரிதான். நாம ஐஸ்கிரீம் சாப்பிடாம பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஐஸ்கிரீம் உருகி கீழே சிந்திரும். அப்புறம் நம்மளால சாப்பிட முடியாது. What a colorful ice cream! Very very tasty, so yummy.
ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டீங்களா மக்களே? நல்லா இருந்துச்சா?
ஆமா அங்கிள், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
அப்படியா மக்களே, சரி சரி. ஆமா poomari, உனக்கு தம்பி உண்டுங்களாமா?
ஆமா அங்கிள், என் தம்பி பேரு சுபி, அவன் வீட்ல இருக்கான்.
அவன் உங்க கூட எல்லாம் வரலையா?
இல்ல அங்கிள், அவன் எங்க வீட்ல தூங்கிட்டு இருக்கான். அதனால தான் அவனை கூட்டிட்டு வரல.
தம்பி, பாக்ஸ்ல ஐஸ்கிரீம் இருக்கும்ல, அது இருக்கா? ஆமாண்ணே இருக்கு. அப்ப ஒரு பாக்ஸ் ஐஸ்கிரீம் தாப்போ. ஆ சரிங்கண்ணே, இந்தாங்கண்ணே ஐஸ்கிரீம். poomari, இந்தம்மா ஐஸ்கிரீம் வாங்கிக்கோ. இந்த ஐஸ்கிரீமை உன் தம்பிட்ட கொண்டு போய் கொடு, என்னமா?
சரிங்க அங்கிள். நானும் இங்க வராம இருந்திருந்தோம்னா எனக்கு ஒரு பாக்ஸ் ஐஸ்கிரீம் கிடைச்சிருக்கும். அப்படி இல்ல அருண், நீங்க வராம இருந்திருந்தேன்னா ஒரு ஐஸ்கிரீம் மிச்சமாயிருக்கும். என்கிட்ட பேசாதன்னு உன்கிட்ட எத்தனை நேரம் சொல்ல? Very very bad guy, very very bad guy.
சரி மக்களே, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவோமா?
அங்கிள், போற வழியில எங்க வீட்டு பக்கத்துல காரை நிப்பாட்டுங்க, நாங்க இறங்கிக்கிடுதோம். அப்பா, நானும் poomari வீட்ல போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன்.
சரி மக்களே, அப்ப உங்க எல்லாரையுமே poomari வீட்ல இறக்கி விடட்டுமா?
சரிங்க அங்கிள்.
சரி, அப்ப எல்லாரும் கார்ல ஏறுங்க.
அங்கிள், நீங்க புது கார் வாங்கியிருக்கீங்கல்ல, அதனால தானே எங்களுக்கு ஐஸ்கிரீம் ட்ரீட் வச்சீங்க.
<laughs> புது காருன்னு இல்லம்மா, சமீராவோட ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்க எல்லாரும், அதனாலதான் வாங்கி கொடுத்தேன்.
சமீரா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அங்கிள்.
சரி தம்பி, கார்ல ஏறு, வீட்டுக்கு போலாம்.
Okay uncle.